ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகாராஜுக்கு ஜெய். குருவர்களால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது வைகாசி பௌர்ணமியை பற்றின சில குறிப்புகள். அந்த குறிப்புகள் முக்கியமாக பார்த்துட்டிங்கன்னா, பொதுவாகவே வைகாசி மாதம்னா ரிஷப மாதம். இந்த மாதம் வரக்கூடிய பௌர்ணமிக்கு வாத்தியார் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய பெயர் வந்து நந்தி பௌர்ணமி. நந்தியம்பெருமான வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு விசேஷமான காலங்களில் இந்த வைகாசி பௌர்ணமியை ஒன்று. சரி, இந்த பௌர்ணமியானது எப்படி வருது அப்படி பார்த்துட்டிங்கன்னா, செவ்வாய்க்கிழமை அன்று கிட்டத்தட்ட ஒரு பகல் வேலையில் தான் பதினொன்றரை பன்னெண்டு சம்திங் அந்த நேரம் ஆரம்பிச்சுட்டு உங்களுக்கு புதன்கிழமை வரைக்கும் நிரவி இருக்கும் அந்த பௌர்ணமி. நம்ம இப்போது என்னைக்கு எடுத்துக்கிறோன்னா, செவ்வாய்க்கிழமை அன்று இந்த பௌர்ணமியில் கூடுதலாக சில விசேஷங்கள் கூடி வரும். அந்த விசேஷங்களை மட்டும் நம்ம குறிப்பு எடுத்துக்கிறோம். அந்த குறிப்பின்படி நாம் நடந்துக்கிறோம், அதுக்குரிய பூஜைகள் பண்ணுறோன்னா அதுக்குரிய பலன்கள் கை மேலே உண்டு. சரி, என்ன குறிப்பு அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இந்த செவ்வாய்க்கிழமை ஆறு மணிக்கு மேலே உங்களுக்கு கேட்டை திருநட்சத்திரம் வந்துடும். பொதுவாகவே செவ்வாய் கேட்டை வந்து என்ன விதமான அனுகிரகங்கள் நமக்கு தரும் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, அந்த பலத்த கர்ம வினைகளால் அவஸ்தைப்படுறாங்க வச்சிங்களேன், மூட்டை மூட்டையாக கர்ம வினைகளால் தான் இந்த வேதனையே வந்து வாழ்க்கையில் நமக்கு ஏற்படுது. அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அவன் பண்ணிட்டான், இவன் பண்ணிட்டான், ஆஃபீஸில் பாஸ் பண்ணிட்டாரு, இல்லை நம்ம சொந்தக்காரன் பண்ணான், இதெல்லாம் வந்து இவங்கெல்லாம் ஒரு கருவி தானே காண்டி நமக்கு துன்பம் எப்படி வந்ததுன்னா நம்ம பண்ண நல்வினை தீவினை தான். ஒரு சிலர் யோசிக்கலாம், நம்ம நிறைய தர்ம காரியங்கள் பண்ணுறோம், நல்லது தான் பண்ணுறோம், ஈவன் வாத்தியார் சொன்ன விஷயங்களெல்லாம் பண்ணுறோம், பட் அப்படி இருந்தும் நமக்கு பிரச்சனைகள் தீர்ந்த பாடு இல்லை, நிறைய ஏதேனும் ஒரு சங்கடங்கள் இருக்கிற மாதிரி இருக்கேன்ட்டு ஃபீல் பண்ணுறவங்களுக்கெல்லாம் கூட மு நம்ம முன்னாடி பண்ண கர்ம வினையெல்லாம் எப்படி அதை ரியலைஸ் பண்ணுறது? ஸோ ஏதேனும் ஒரு வகை வாய்ப்பு நமக்கு இந்த கர்ம வினையை தீர்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அதை நிச்சயமாக பயன்படுத்திக்கணும். அப்படி ஒரு வாய்ப்பு தான் இந்த செவ்வாய் கேட்டை. பொதுவாகவே செவ்வாய் கேட்டையில் ஜீவாலயங்கள் தரிசனம் பண்ணியாச்சுன்னா மூட்டை மூட்டையாக இருக்கக்கூடிய கர்ம வினைகள்லாம் தீர்ந்து போயிடும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வாத்தியார் குறிப்பிட்டு சொல்லுவார். அது பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை கேட்டைக்கு. பட் ஆனால் அந்த செவ்வாய் கேட்டையில் ஒரு பௌர்ணமி கூடியிருந்தால் எப்படி இருக்கும் பாருங்களேன், ரொம்ப அபூர்வமாக தான் இருக்கும். ஒரு பௌர்ணமியில் செவ்வாய் கேட்டையும் வர்றது நீங்கள் நல்லாவே சர்ச் பண்ணி பாருங்கள், பஞ்சாங்கத்தெல்லாம் எடுத்து மி நிச்சயமாக அபூர்வமாக தான் இருக்கும். ரொம்ப ஈஸியாக அடிக்கடிக்கு வந்து போகிற நாட்களில் இது ஒன்று இருக்கவே இருக்காது. ஸோ அப்படி செவ்வாய் கேட்டையில் ஒரு பௌர்ணமியும் கூடி வரும் பொழுது நிச்சயமாக ஜீவாலயத்துக்கு போயிட்டு நம்மளால் முடிஞ்ச கைங்கரியத்தோட ஒரு வழிபாடு பண்ணுறோம் வச்சுங்களேன், நம்ம கர்ம வினை நிச்சயமாக குறையும் இப்படின்ற ஒரு விஷயத்தை வாத்தியார் நிச்சயமாக குறிப்பிட்டு சொல்கிறார். அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இது மங்களவாரம். இந்த மங்களவாரத்தில் ஒரு பெரிய ஹைலைட்டே என்னென்னா, இந்த மங்களவார பௌர்ணமியில் மங்கள பௌர்ணமி தான் அது. ஆக்சுவலி பார்த்துட்டிங்கனாலே அது ஒரு மங்கள பௌர்ணமி. அது இன்னும் மெருகேற்றும் வண்ணம் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா செவ்வாய் பகவான் சிம்மத்தில் இருந்து தான் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திர பகவானை பார்த்துறாரு. எப்பொழுதுமே செவ்வாய் பகவானோட பார்வை சந்திரன் மேலே விழுந்தாலே அது மங்கள சந்திரன்ட்டு ஒரு விசேஷமான திருநாமம் உண்டு சந்திர பகவானுக்கு. ஸோ மங்கள சந்திரனா மங்களவாரத்தில் மங்கள பௌர்ணமியில் இப்படி இருக்கும் பொழுது அந்த நேரத்தில் நம்ம போய் வந்து இந்த மாதிரி ஜீவாலயங்கள் வழிபாடு மாலையில் ஆறு மணிக்கு மேலே பண்ணுறோம் வச்சுங்களேன், நமக்கு எவ்வளோ மங்களம் பொங்கும் நம்ம வீட்டில். மங்களம் மீன்ஸ் என்னென்னா நமக்கு தேவையானது அனைத்தும். மங்களம் மீன்ஸ் சந்தோஷம். ஸோ அப்படி பல வகையான சந்தோஷங்கள் நமக்கு வாழ்க்கையில் கிடைப்பதற்கு இப்பேற்பட்ட ஒரு அரிய அற்புதமான நாள் அமைவது நிச்சயமாக அரிது. ஏதோ சும்மா அப்படி அந்த வேலை போகிற விஷயமா அதை நினைக்காதீங்க. ஏன்னா ஈவினிங் இருக்கிறதுனால இதுக்கு இவ்வளோ நம்ம இம்பார்ட்டன்ட் பண்ணுறோம். நீங்கள் நம்ம எல்லாருமே ஆஃபீஸ் முடிச்சுட்டு அந்த நேரத்துலையாவது போய் நியர்பை எந்த ஜீவாலயமாக இருந்தாலும் சரி தான், அங்கே போய் ஒரு தரிசனம் பண்ணிவிட்டு ஒரு தீபமாவது அட்லீஸ்ட் எப்பொழுதுமே வந்து பிரார்த்தனை நிறைவேறுவதற்கு நிறைய தீபங்களை தான் ஏற்ற சொல்கிறார் வாத்தியார். நிறைய தீபம் ஏற்றுறது, தீப கைங்கரியம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து பிரார்த்தனை வந்து சீக்கிரமாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகும்னுவார். அது முடிஞ்ச ஒரு தீபம் போட்டுட்டு நம்மளால் முடிஞ்ச ஏதேனும் தான தர்மங்கள் முடிஞ்சால் இந்த வேர்க்கடலை சேர்ந்த பொருட்கள் கொடுக்கறது ரொம்ப கொஞ்சம் விசேஷமாக இருக்கும். ஏன்னா கேட்டையாக இருக்கு இல்லையா. ஸோ இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் நிச்சயமாக நமக்கு பலவிதமான அனுகிரகங்கள் கிடைக்கும். கூடுதலாக அன்று வடசாவித்ரி விரதம் அப்படின்ட்டு ஒரு விசேஷமான விரதமாக ஒன்று சேர்ந்துருக்கு. அந்த விரதத்தோட விஷயங்கள் வந்து உங்களுக்கு நம்மளோட சின்ன புத்தகம் அகஸ்திய விஜயம் சார்பாக இருக்கக்கூடிய அந்த விரத மகிமா நாலு அஞ்சையோ நினைக்கிறேன், அதில் வந்து இருக்கும். அது ரொம்ப சின்ன புக்கு தான், சின்ன விஷயம் இல்லை, நிறைய விஷயங்கள் இருக்கும். அதனால் இந்த மங்கள பௌர்ணமி, மங்களவார பௌர்ணமி அன்று வடசாவித்ரி விரதமும் நம்ம மேற்கொள்வதால், அதுவும் குறிப்பாக வந்து பெண்கள், ஏன்னா நிறைய பெண்களோட வீட்டில் பார்த்துட்டிங்கன்னா அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து உடம்பு முடியாமல் இருக்கலாம், ஒரு சில ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கலாம், இல்லைன்னா வேலையில் பிரச்சனை இருக்கலாம். இதெல்லாம் தீர்வதற்கும் மா ஏனைய வடசாவித்ரி விரதத்தை விட இது ரொம்ப அதீதமாக வேலை செய்யும். ஏன்னா மங்களவாரத்தில் இருக்கக்கூடிய மங்கள சந்திரனோடு இருக்கக்கூடிய ஒரு வடசாவித்ரி விரதம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு பெண்களாக இருப்பின் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மங்கள பொருட்களை எவ்வளவுக்கு எவ்வளோ முடியுமோ ஏழ்மையாக இருக்கக்கூடிய சுமங்கலிகளுக்கு தானம் பண்ணிருங்க. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு நிச்சயமாக திரும்ப கிடைக்குமான்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இந்த நாள் அப்படி இந்த மாதிரி ஒரு மங்கள வாரத்தில் மங்கள பௌர்ணமி அமைவது நிச்சயமாக ஒரு பெரிய விஷயந்தான். ஏன்னா அது உள்ளவ மங்கள வாரத்தில் கூட பௌர்ணமிலாம் ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வராதாப்பா அப்படின்ட்டு யோசிக்கலாம். பட் ஆனால் செவ்வாய் பகவான் அந்த தன் வீட்டை தானே பார்க்கும்பொழுது அங்கே சந்திரன் இருக்கணும். இப்படியெல்லாம் ஒரு அமைப்பு ஏற்படுமா? ரொம்ப அரிது தாங்க. அதனால் கிடைக்கக்கூடிய இந்த அற்புதமான இந்த வைகாசி மாத பௌர்ணமியை வடசாவித்திரி விரதமும் சேர்ந்து இருக்கிறதுனால ஜீவாலய தரிசனம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ அதை யாருமே மிஸ் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம நல்லதை செய்கிற ஒரு விஷயந்தான், பட் நல்லதை வந்து நாலு பேருக்கு எடுத்து சொல்கிறதும் அதுவும் அதை விட மகத்தான சேவை. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் இப்போ இவ்வளோலாம் டீல் நீ பாட்டு ஏதோ ஏதோ கிரகங்களை பற்றிலாம் சொல்லிகிட்டு இருக்க, அவ்வளோலாம் என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது அப்படின்றீங்களா? பிரச்சனையே கிடையாது. அப்படியே இதை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களாவது கேட்டுட்டு அவங்களும் ஒரு வகையில் பயனடைஞ்சு எல்லாரோட கர்மவினையும் குறைஞ்சுதுன்னா இந்த பூபாரமும் குறையும் இல்லையா? ஓம்.